ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறோம்னா இறால் சில்லி தான் பார்க்க போகிறோம். இறால் சில்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இறாலை நல்லா பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கணுன்னா வீடியோ வந்து ஏற்கனவே கொடுத்துருக்குறேன்.
ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள்.
அப்புறம் தேவையான அளவு சால்ட், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் நீல வாக்கில் நறுக்குன கட் பண்ண பல்லாரி நாலு, அப்புறம் டொமேட்டோ சாஸ், அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இது இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன். இவ்வளோ தான் மக்களே தேவையான பொருட்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இறால் பொரித்த எண்ணெயே இதில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறேன். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இறால் சில்லி. அதில் வந்து முதல்ல நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடணும். நறுக்கி வச்ச பல்லாரி நாலு பல்லாரியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து போடணும். நீள நீள வாக்கில் கட் பண்ணணும். லைட்டாக வதக்கி விட்ட பிந்தி அப்புறம் தேவையான அளவு சால்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுறணும் இது கூடயே சேர்த்து வதங்குறதுக்கு. அப்போ தான் இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகும். இது வந்து வெங்காயம் வந்து முழுமையாக வதங்கக்கூடாது, பாதி வதங்கல் தான் வதங்கணும். முழுமையாக வதங்கினா இது வந்து நல்லா இருக்காது டேஸ்ட்டு. லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கிட்டு லைட் கலரில் மாறும்போதே நம்ம தேவையான பொருட்கள்லாம் போடணும். அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வதங்கினா தான் இந்த வெங்காயம் பாதி வேக்காட்டில் தான் வெந்திருக்கிறணும். இங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் இந்த சில்லி பவுடரை வந்து போடணும். நான் எடுத்து வச்சுருக்கிறோம்ல ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர். இது காரமே இதுதான், நல்லா கலரும் கொடுக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு கிடைக்காதவங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு கிடைக்காதவங்க வந்து சில்லி பவுட்ரு கிடையாது, chicken sixty five powder. Chicken sixty five powder கிடைக்காதவங்க வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள் நல்லா கலராக வந்துருச்சு. லைட்டாக வதங்கும் போதே தான் அப்புறம் நம்ம இது வந்து சீக்கிரம் ஃபைவ் மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம்.
இப்போ வந்து தேவையான டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா கெச்சப் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றி இது வதங்கும் போது இது வதங்கி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துட்டு வெங்காயம் வந்து பாதி தான் வதங்கியிருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இது எடுத்து வச்சுருக்கிற இறால் சிக்ஸ்டி ஃபைவை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். குயிக்காக அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த இறால் சில்லி. இதே மாதிரி சிக்கன் எல்லாத்துலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி இறாலில் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சுவையான இறால் சில்லி தயாராகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரசத்துக்கு, சாம்பாருக்கு, மிக்சட் ரைஸுக்கு இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.